மேடம் வந்துட்டேன், ஃபோர்த் லைக்கிட்டேன். ஹாய் பிரதீப் ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம், வாங்க. நான் காஞ்சிபுரத்துல இருந்து பேசுறேன். என் பேர் பார்வதி. நீங்க விமல், நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? ஆஃப் பண்ணுங்க.
உன்னை உருவாக்கிட்டாங்க.
கொஞ்ச நேரம் உட்காந்து இப்படி உட்காந்து நவுந்து உட்காந்துக்கிறேங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன். காஞ்சிபுரமா ஆதித்யா? நீங்க எங்க இருந்து பேசுறீங்க காஞ்சிபுரத்துல? Super super. Vimal, நீங்களும் காஞ்சிபுரமா? Okay okay okay. எல்லாருக்கும் வணக்கம் மேம். வெங்கட ரங்கையா ஹாய். எல்லாருக்கும் வணக்கம் மேம் சொல்லியிருக்கீங்க. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ஜாதகம்லாம் நான் பார்க்க மாட்டேன்ப்பா. இன்னைக்கு மழையா? இன்னைக்கும் மழையா? எஸ். ஹாப்பி மூமெண்ட் மழைதான். டிஎம்பி பச்சையப்பாஸ் காலேஜ். பச்சையப்பாஸ் காலேஜ் இல்லையா? Gents R ladies? Gents காலேஜா லேடிஸ் காலேஜா? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சா போதும். என் ஹஸ்பண்ட் பற்றி தெரியணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? என்னை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே. காஞ்சிபுரம்ல மிலிட்ரி ரோடு ஓரிக்கை.
கோஎஜுகேஷன். நீங்க படிச்சது பச்சையப்பாஸ் காலேஜா? இல்ல நீங்க எங்க அப்படின்னு கேட்டீங்க. காஞ்சிபுரத்துல எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன் நான். ஓகேவா? லைவ் பார்த்துட்டு இருக்கிற உறவுகள் எல்லாரும் லைக் பண்ணுங்க. உங்க அழகின் ரகசியம்? அழகின் ரகசியமா? ஒன்றும் இல்லைப்பா. என் ஹஸ்பண்ட் என்னை கொஞ்சம் ஹாப்பியா வச்சுருக்காரு, அவ்வளோதான். காஞ்சிபுரம்ல வளர்புறமா? அது எங்க இருக்கு? அது எங்க இருக்கு வளர்புறம்? எனக்கு தெரியலையே. நான் என்ன படிச்சிருக்கேன்? நான் டென்த்து தான் படிச்சிருக்கேன்.